மணியண்ணா அவர் கருப்பாகிற கோயவர் தான் வேணுமா?
அது எண்பது ரூபா கோயா வர கருப்பு வெள்ளை கவனிக்குது பாரு.
ஏய், இதோ இருக்குது பாருப்பா பட்டா வர. மணி என் கத்திரியா கொடுத்துருப்பாப்பா, மீடியமா தாங்க கொடுத்துரு, கட்டிடு.
என்ன சார் என்ன கத்திரி?
ஏய் விற்கிண்டா, முள்ளு விற்கிண்டா, ஏடா நீ வத்தாவா?
செடி சாஞ்சி போச்சு. அம்மா அவசரமா உங்களுக்கு?
முள்ளு விற்கிண்டா கம்னரா,
எல்லாம் சூடு முடிக்கிற நேரத்துல அவசர அவசரமா போன எப்படி அது?
எதனா போட்டு கொடுத்தா கொடுப்பா, இருபத்தஞ்சு ரூபா போட்டு போயிடுங்க.
ஒண்ணு அறுபத்தஞ்சு ரூபாண்ணே.
இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துறியா?
முள்ளு விற்கிண்டா, ஏன்டா அவசரப்படுற? இருடா, இதுக்கு மேல தானே ஜனம் வர, இருடா,
வித்துட்டு வீட்டு போயிடலாம் தான்.
என்ன அவசரம்?
ஏன் இருபத்தஞ்சாயிரம் எனக்கு போடுப்பா.
ஜனம் வரண்டா, இருடா.
இவர் அவசரப்படுறாலும் அவர் அவசரப்படுறாரு போல இருக்குது.
நம்ம காய் வேறண்ணா.
அவரைக்காய் அறுபது ரூபாண்ணே.
மிலிட்ரி உம்பாவக்காயா
நாற்பது நாற்பத்தஞ்சு.
சைஸாக கதை வந்து மாதிரியா எல்லாமே? ஆ பாகம் கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். தண்ணி வண்டி வச்சாங்க பைபாஸில். அந் அந்த தண்ணியில் வந்தீங்க நைட்டு, நேற்று நைட்டு.
ஆமா, நான் தான் ஃபர்ஸ்ட். யாருமே வரல. பவுனு நானு முன்ன வந்துட்டேன். பவுனு ஒரு அரை மணி நேரம் பொறுத்து வந்தாங்க.
எப்ப நேத்தா
சரியான தண்ணி, எல்லாம் போறதுக்கு பயந்துட்டாங்க.
கண்டிப்பாக பயந்து தான் ஆகணும். தள்ளிடுச்சு தான் பண்ண முடியும், நிற்க முடியாது. எங்கே யார் பிடிப்பு போய்
நைட்டு? நேற்று நைட்டு சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கு தான் ஹவுஸ் பெருசும் பண்ணது கரு பண்ணது நினைச்சுக்க கவுன் காரே கவுன்சின்னு தான் நினைச்சேன். அவ்வளோ ஃபோர்ஸ் தண்ணி.
ஆ ஆ விட்றாங்கப்பா. ஓ பாருங்க, பெரிய மூட்டை ஒண்ணு.
பவானி பவானி
பவானி நாற்பத்தஞ்சு ரூபாண்ணா.
அருணே, அந்த பச்சை ரெண்டு தச்சு தச்சுடா, போட்டுரு, ஜாக்கெட் போட்டுரு. ஏய் பாத்து எங்கேயா வேட வச்சு எங்கேயா வச்சுக்கோ.
உள்ளே தண்டாருப்பா விடுப்பா. ஃபஸ்ட்டா உள்ள வச்சு எடுத்துட்டா. சரிங்க சரிங்க சரிங்க. போக வரணும், போக இல்லை.
இல்லை, ரெண்டு நாள் ஆள்
நீ வந்து ரெண்டு நாளா? ஏய்
அட்வான்ஸ் பண்ண போனேன்.
மழை மழையின் காரணமாக வர முடியல.
அட்வான்ஸ்
அவர் வரேன், நூறு நாளைக்கு முடிச்சுக்கலாம்.
எண்பத்
எண்பத்தி ஏழு. ஆ பாவக்காய் எண்பத்தி ஏழு கிலோ இருக்குப்பா. ஜாவித்து முப்பத்தஞ்சு ரூபா விலை. ஆம்பா வேணாம்பா வேணாம்பா வேணா வா.
தகிதாலா
இஸ்து மட்டும் விட தூக்கி வருவா. பையன் பிடிக்கிட்டு இறங்குது வா.
ஏன் வண்டி வரலையா? வண்டி வந்தா ஒரே வேலையா முடிச்சிடும்.
பவானி நாற்பத்தஞ்சு.
அண்ணா இதை தூக்குப்பா.
பா டெஸ்டர் வச்சுக்கிறா. டெஸ்டர் அது ஒரு போட்டு மாற்றி விடணும் லைனு. இந்த கேமரா வேலை செய்யலை, வேறு போர்ட்டில் மாற்றி விடணும். ஒரு பவர் சப்ளை போயிட்டு இருக்குது, அதுக்கு வர்றது. அதை மட்டும் மாற்றி வேறு போர்ட்டில் கொடுத்துட்டா வேலை செய்யும். இது ரெக்கார்டிங் கிடையாது இந்த இடம், அது மட்டும்தான்.
அதுதான் ஏடா அதோ நிக்குது.
சரக்கு கம்மியாக தான் இருக்குது, அவசரப்படுற வைக்கலாமே, ஏன் நீ அவசரப்படுற?
மருந்தடிக்க முடியல, காய் பூரா கலர் மாத்து கரையேலுங்குது காம்பெல்லாம்.
அது கூட கிடைக்காது, இன்னும் நாலு நாள் கூட அது கூட கிடைக்காது. கத்திரிக்காய் தான்
எல்லாம் போயிடுச்சு காத்துல.
எல்லாம் ஒரே நாள் எதிர்பார்க்காத மழை யாரு மரம் மொத்தத்தையும் ஓய்ச்சி கட்டிச்சு.
கத்திரிக்காய் வைக்காது.
எம்எம் பேர் மேட்டில் வச்சிருப்பாங்க. தண்ணி தண்ணி நிற்காத மாதிரி தான் வச்சிருக்க முடியும். மேட்டில் எம்எம் பேர் வச்சிருக்க முடியும்.
வாயா தொண்ணூறு ரூபா அது. முடிஞ்சாதான் அத்தை காய் வரத்து நல்லா இருக்கும். என்னதுப்பா? ஆமாம்பா.
ஏய், அதில் கோவா கொஞ்சம் போட்டு போய்.
Hi, good morning. Bhavani நாற்பத்தஞ்சு ஐயா, நாற்பத்தஞ்சு.
வா வழி விட்டு வயல இல்ல.
முள்ளு நாள் வச்சுக்கிறீங்க?
வேற சந்தோஷம் இது தூக்கிம்பா. எடை வை, எடை வைடா, அது கூட தூக்கி விட்றா.
நாற்பத்தஞ்சு சொன்னாருக்கா.
கட்டுறா.
ஒரு ஒரு காய்க்கு ஒரு விலைக்கிறாங்க ஐயா அவங்க.
பா, ரெண்டு கிலோ மிலிட்ரி கணக்கில் சேர்த்துக்கப்பா. அருணா இவன் சுரேஷ
ஆ ஆள் வரட்டும் பாருப்பா, ஆள் வரட்டும்பா, மூட்டைக்காரர் வரட்டும்பா.
ஐம்பத்தி நாலு கிலோ இருந்துச்சு. இது தூக்குப்பா, எடை வச்சு எடை சொல்லிடு. கட்டிடு கட்டிடு, அப்படி உள்ள தூக்கு.
இடம் குறைட்டுன்னு பார்க்குறாரு. எத்த காலி பண்ணு, அரேஞ்ச் பண்ணி விட்ரு.
அடுத்த வேலையை பார்க்கணும், நம்ம இங்கே நின்று கிடக்கூடாது.
வா, பதிவு பண்ண
நம்ம
நீங்க வாங்க வாங்க.
இந்த அவர் தான் கேட்டவர், கேட்டவர் அவர் தான்.
எல்லாம் ஒன்னாயிடுமா?
கோவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, காலியாகிடும் அது.
நான் இப்பதான் வந்துக்குதேன்.
முள்ளிங்க எதுக்குண்ணா? பத்து கிலோ இருக்கு நாயுடு மோன
ஒரு ஆறு கிலோ போடு.
நாலு கிலோ முப்பது ரூபாய் வந்து சரியில்லை.
ஏன் மச்சான் நினைக்கிறாங்க?
பாவக்கா தூக்குது
பெட்ரோல் பங்க் தான்
என்ன பண்றது, அவங்க அதே வேலையா இதுதான் தொழில் வச்சுன்னு உட்காந்துக்கிறாங்க. ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ காய் கேட்டா நூறு ஐம்பது ரூபாய்.
சும்மா இருக்குது பாரு.
அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை, அதுக்கே கூட்டம் மெரிக்குது பண்றேன்,
ஜாவித்த
இல்லக்கா, இங்க இல்லக்கா.
அதுக்கே கூட்டம் மெரிக்குது பண்றேன்.
அது
ஒரு காய்கறிக்கு அதுக்கு லைன் நிற்கிறாங்க. நம்ம மூணு மாதம் கஷ்டப்பட்டு எடுத்தா கூட அதுக்கு வாங்க முடியும்.
நான் பச்சைப்புண்ணா வாழாந்தல் பச்சைப்பு கத்திரிக்காய் இருக்குண்ணா.
பச்சை கத்திரி இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய் வாங்குறது பால் போடுறாங்க.
பத்து கிலோ கத்திரிக்காய் இருக்கும்.
வாய் ஒண்ணு, வாய் ஒண்ணு, கொஞ்சம் வாய் ஒண்ணு, கொஞ்சம் வாய் ஒண்ணு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த கோவம் வந்தது பாரு, கோவம் கத்துக்கோ.
போக வாங்கிட்டேன்.
வாங்கிட்டியா?
அவன் மண்டை மேலே அடிக்கணும் அந்த கூஜான. ஒரு நாளைக்கு அந்த என் புள்ள இறங்கி போகவே மாட்டான். அவன் டெய்லி சொல்லிட்டு வருவான். ஒரு நாளைக்கு அடிச்சு போட பாரு அவன். ஒரு போன நான் எத்தனை சொல்ல பாய்
பவானி ஐம்பதான், பவானி ஐம்பதான், ஐம்பது ஐம்பது. அருண் ஐம்பத்தஞ்சு வாங்கினா பவானி. அருணே பவானி ஏறாரு பாரு.
ஓ பீங்க பவானி நாற்பத்தஞ்சு ரூபா போய்.
கோவா யாரு? ஆமா, இந்த கோவா இருக்கு, சோறு கோவா.
தூக்கி அனுப்பு, தூக்கி அனுப்பு. ஜாவித்துப்பா இருபத்தி நாலு கிலோ இருந்து.
பன்னீரா?
ஆ பண்ணிருப்பா.
ஆ போட்டு வரையா?
மருந்து அடிக்க முடியல, மருந்து அடிக்க முடியல. வாங்கி வச்சு நாலாயிரம் ரூபாய் கொடுத்து நேற்று அடிச்சிருக்கேன்.
முள்ளு அறுபது ரூபாய் கூட காயெல்லாம்.
என்ன வாங்கி கொடுக்கணுமா? என்ன சொன்னான்? ஃபோன் பண்ண
<laughs>
வரணும் வரணும். அவன் சுத்தி பூஜை அவனு மாத்திட்டு சொன்னான்.
ஏம்பா பச்சை கத்திரியா முள்ளு கத்திரியா அனுப்பிச்சிருக்கிறேன். மூட்டைக்காய் மூட்டைக்காய் என்ன வேணுமா?
ஏக்கா அந்த முள்ளுக்காய் எடுத்துக்கா, கட்டி போட்டுட்டா
ஹலோ, மூட்டைக்காய் என்ன வேணுமாப்பா? முள்ளு
ஆமா பீங்க, இன்னும் வேற என்ன பீங்க?
மூட்டைக்காய் ஐம்பது,
ஜாலிட்டி வேற எந்த பீங்க வேற?
நாற்பது ரூபா சொல்லி அனுப்புப்பா. ஹலோ அம்மா, முள்ளு கத்திரியா இல்லை பீக்கிங்கா உனக்கு? ஆ பச்சை கத்திரியா ஒரு ஒன்றரை சுப்பா அனுப்பிச்சுக்கிறேன். பாகை ஒரு மூட்டை அனுப்பிச்சுக்கிறேன். பீக்கிங்கா அனுப்பிச்சுக்கிறேன்.
சொரக்கா போய்தா?
முள்ளு கத்திரியா ஒரு நாற்பது ரூபா இருக்கு. முள்ளு கத்திரியா ஐம்பது ரூபா அனுப்பிச்சுடுறேன். வேற சொரக்காய் வெண்டைக்காய்
பொடலங்க
வெண்டைக்காய் இருபத்தஞ்சு ரூபால போயினுக்குதுப்பா. வெண்டைக்காய் இருபத்தஞ்சு ரூபாவில வெண்டைக்காய் இருபத்தஞ்சு மூட்டைக்கு.
இருபத்தஞ்சி.
அண்ணன் நல்ல வெண்டைக்காய் பத்து அனுப்பிச்சு மூட்டைக்கு.
பவானி நாற்பத்தஞ்சு.
கோழி தொண்ணூறு, கோழி தொண்ணூறு.
ஆ உங்கள்தான்
முள்ளு கத்திரிக்காய் அறுபத்தஞ்சு ரூபா. பவானி கத்திரிக்காய் நாற்பத்தஞ்சு ரூபா.
டெய்லியும் வச்சு எத்தனை அவரு?
முள்ளு கத்திரிக்காய் அறுபத்தஞ்சு ரூபா கிலோ.
பாலாந்தல் பச்சையப்பன்.
ஆமா, காய் நாலு கிலோ வராது. பாவமே கிடையாது. ஒரு மூணு ஒரே ஆள்
புடலங்காய் முப்பது, பீக்கங்காய் நாற்பத்தஞ்சு, சொரக்காய் முப்பது முப்பத்தஞ்சு, முள்ளங்கி முப்பத்தஞ்சு, பாவக்காய் நாற்பத்தஞ்சு நாற்பது, வெண்டைக்காய் இருபத்தஞ்சி முப்பது. நல்லா ஆயிடுச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆனா வச்சு வச்சு செய்யறாங்க. டெய்லியும் தானே பாத்துக்கிறோம் உன்னை.
அங்கே கூட்டுமே வச்சு செஞ்சுட்டாங்க. சேத சேதம் பண்ணலாம் கிடச்சிச்சு காலைல. நேற்று ஜிஹெச்சில் போய் அட்மிட் ஆயிருந்தேன்.
ஆ அந்த கர்மம் நான் படிக்கவே கூடாது.
அதுதான் பயம், வேற ஒன்றும் இல்லை.
ஏரி உடஞ்சி எங்க ஏரி ஏறல. ஆமா, ஆனா தேவையான மழை
தேவையில்லாத மழைங்குது, தேவையான மழையா அது?
இல்ல. எங்க ஏரி பெட் பாலம் கூட தண்ணி கிடையாது. எங்க வீட்டாண்ட நூறு நூத்தி அறுபது ஏக்கரா ஏரி கரெக்டா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இறங்கிடுச்சு.
அவ்வளோதான் விடு.
அது கோடியே இறங்கினா நமக்கு இருந்து காத்து காத்துல ஒரு ஏக்கரா இறச்சிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் மேட்ரு கிடையாது.
எதிர்பார்க்காத மழை, யாருமே எதிர்பார்க்கல.
போட்ட சிஎன் சிஎன் போட்ட உடனே காய் மட்டும் சூப்பரா மழுகுதா.
ஆமாம், பெருத்துரும், டக்கு டக்குன்னு பெருத்துரும். சிஎன்னு அது போடவே கூடாது. இப்போ அது அறக்கிற ஸ்டேஜ் தான் போடணுமே. இந்த வாரம் காயா இருக்கணும் அப்படின்னா தான் போடணும்.
நானே இந்த காயை இந்த வாரம் அறக்கிறதுக்கு தான் போட்டேன். என்ன இந்த வாரம் ஆக்கிடுச்சு. அதான் நேற்று காயா பந்தல் ஏதோ பந்தல் நம்மளுக்கு ஆட்ட முடியாது, ஆசை முடியாது.
பந்தெல்லாம் எதுவும் ஆகலைல்ல.
அதெல்லாம் எத்தனை அடி கம்பி? மூணு அடி கம்பி அடிச்சுக்கிறேன் கீழே.
ம் ம்
அந்த பைக்கு யாருன்னா கொடுக்குறாங்க கேளுப்பா, அதை எடுத்துக்கிறேன்.
வாய்ப்பு இல்லை, எடுத்து வச்சிட்டாங்க.
என் பையன் அப்படியே தூக்கிட்டான். அந்த பாவக்காய் நூறு கிலோ வந்துச்சு, ஒரு கிலோ கம்மி. நான் எங்கன்னா தேடினேன் அந்த பையன்
அதுதான் வித்துடுச்சா மொத்தமாக போதா? அதை பாரு.
வித்துருவான். நாலு கிலோ காய் இருக்காது,
சில்லறையில் போட்டா நீ பைய கேட்கலாம். மூட்டையாக போதுன்னு போது பைய கேட்கக்கூடாது.
நாலு கிலோ காய் இருக்காது. ஏய் நான் எடை போறேன்ல, நீ தூக்கின்னு வரது தான் நான் இறங்கி போறேன். அந்த பா அந்த பீங்காய் ஒரு பீங்காய் போடுங்களா அருணாச்சலம், நான் கிளம்புறேன். கேட்டு இது காய் வேணும்னா போய் அறக்கலாமா இல்லை நாளைக்கு போடலாமா?
நாளைக்கு எத்தனை வா, நாளைக்கு இன்னும் மோசம் வரும்.
ஆ
இன்னைக்கே கொண்டு வந்து கொடுத்துடக்கூடாது. இன்னைக்கு வந்து வ சும்மா ட்ரையல் பார்ப்பாங்க வந்து மார்க்கெட் வழி இன்னும் வா சரியாகல.
ஆ
இன்னும் தண்ணி வந்து தாங்க. நான் வர வழியெல்லாம் அவலூர்பேட்டை ரோடெல்லாம் தண்ணி போயின்னு தாங்க இன்னும்.
ஏதோ ஒரு ஒரு ஆறு ஏழு சிப்பம் வரும் பீங்காய்.
நாளைக்கு எத்தனை வா, ஒன்றும் இல்லை. இன்னும் சூடு பிடிக்கும், சூடு பிடிக்கும்.
ஒன்றும் முத்தலை, முத்தலை இல்லை அந்த காயே.
முத்தலை முத்தலை சைஸ் அறுத்து வச்சிரு, ஒன்றும் ஆகாது. அறுத்து வச்சிரு, அந்த சைஸ் இருக்கும்போது அறுத்து வச்சிரு.
மூணு மணிக்கு அறுத்துறான், நாலு மணிக்கு.
காயெல்லாம் வதங்காதுங்க இப்போலாம்.
என் காய் வந்தாக்கா அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறாங்க. நாளைக்கு ஒரு ஒரு மூட்டை அறுத்துன்னு வரேன் நாளைக்கு.
இதுக்கப்புறம் காய் இருக்காதுங்க, இருக்குது. இப்போ அறுத்ததை எடுத்துன்னு வந்துட்டாங்க, அறுத்த வச்சதை எடுத்துன்னு வந்துட்டாங்க.
பாவக்காயே கிடையாது, பாவக்காயே கிடையாது. இதுக்கு மேலே காய் கிடையாது.
ஆ இதுக்கப்புறம் கிடையாது காய். அவசரப்பட்டுலாம் எடுத்துன்னு வரக்கூடாது.
பெரிய காய் வந்து சின்ன மூட்டில் பிடிச்சா ரெண்டு சிப்பம் வரும். எல்லாத்தையும் நாளைக்கு பெருசு சாயங்காலம். நீ ரெகுலராக நாலு நாளைக்கு அறுத்தா ஒரு துண்டு பாவக்காய் என்னால் அறக்க முடியாது. ஜிஎஸ்எம்னா ஜிஎஸ்எம் தான் உண்மையாலுமே. காய் பெருசாக வருதுன்னு தான் சொல்லலாம். அது அறுத்து கொண்ட காயாக பிடிக்கும்.
ஈல்டு வருது நல்லா. அப்போ
ஈல்டு நல்ல ஈல்டு. மறுபடியும் அதே ஒரு துண்டு நல்லா இருக்கிறேன் ஜிஎஸ்எம் பெரிய பாவக்காய். மறுபடியும் ஒரு துண்டு நல்லா இருக்கிறான். இந்த மய பாவக்காய் பீங்காய் தோட்டத்தை பிடிங்கிட்டு சாயங்காலம் ஓட்டலான்னு சின்ன டிராக்டர் கொண்டாந்து நிறுத்தினேன் கூட்டாண்ட. அன்னைக்கு பிடிச்ச மழை இது வரைக்கும் விடல.
விடல, இன்னும்
தண்ணி அடிக்குது.
சேடை தான் ஓட்டணும்.
இல்லை இன்னும் ஒரு ரெண்டு நாலு நாள் அப்படியே ரெகுலராக காஞ்சுன்னு வச்சுக்க, ஒரு வாரம்.
பூச்சி எடுத்துச்சு ரவி.
ஆ ஊத்தெல்லாம் எடுக்காத நான் நம்ம பூமி.
முன்ன மழை வேற, இப்ப மழை வேற. எடுக்காத பூமி பரவாயில்ல, எடுக்கிற பூமி தான் எங்க காலத்துலாம் போடுவா.
இவன் இவன் போடுவான், ராமமூர்த்தி தான் போடுவான்.
ராமத்துக்கு தான் அவுட்டு.
செல்வம் செல்வம் கணக்கு பிள்ளை கூப்பிடாரு பாரு, வா.
அது அப்படியே
அகரகுமார்
என்ன பவுன் வித்துட்டியா?
பொல்லங்கா இருக்குது, பொல்லங்கா இருக்குது.
ஒரு விற்கும் முப்பது ரூபா வச்சுக்கிறான் அப்புறம் உனக்கு திண்டாட்டம் தான், கொண்டாட்டம் தான்.
பொல்லங்கா
ஆமா
நம்ம தோட்டத்துல காய் இல்லையே.
அம்மா, அதனால தான்
நாலு நாள் ஒரு வாரத்துக்கு வராது போயிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு வேலையே கிடையாது.
காயே வராது.
இன்னைக்கு என்ன செவ்வாய்க்கிழமையா? வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் நாலு தான் தர ஒரு பை வராது இது போல. சுத்தமா அங்க அந்த காயை பூரா கொட்டிச்சு, காயை பூரா கொட்டிச்சு வேற.
காய் வெயில் காய்ஞ்சா வெயில் காய்ஞ்சா பிஞ்சு போதுங்க பொல்லங்க.
இதுக்கப்புறம் தானே கிணி அடிக்கணும் நம்ம துளுப்பு அந்த மாதிரி. என்ன மட்டும் நம்ம சைட்ல வருதா
எந்த கிடையாது, காய் கிடையாது.
இந்த மாதிரி யாருதா கட்டை எவ்வளோ தெரியுதா?
அவர்தான் அவர்தான்.
கட்டை
பாண்டி ஸ்கூலுக்கு
திண்டிவனத்துல போயா? இது கொஞ்சம் நல்லா காய் நல்லா வச்சிருந்தாங்க. இது இப்போ நிறைய ஃபேமஸ் ஆச்சு.
ம்
நாற்பது ரூபாய் இருக்குண்ணே.
காயை போட்டு
ஆ கோவக்காய் முள்ளங்கி கோவக்காய் பொல்லங்கா கோவக்காய் நாற்பத்தஞ்சு ரூபா.
திண்டிவனத்துல போய்
ஓ நாற்பது ரூபாய்க்கு அது நாற்பது, இது நாற்பத்தஞ்சு ரூபா விலை.
இருபத்தஞ்சு ரூபா மூட்டையா அர்த்தம். வீட்டுல சில்லறை இல்லைங்க. தேங்காய் காய்.